அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் ஒரு ரொம்பவுமே முக்கியமான பதிவு இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மிக கடுமையான கஷ்டங்கள், அதாவது வருமானம் இல்லாமல் ரொம்ப வறுமையில் வாடுவது, இந்த மாதிரி ரொம்ப கடுமையான கஷ்டங்களை எளிமையாக உப்பை கொண்டு எப்படி பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னோட பையன் தனுவந்த் வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லுவார். முதலில் நம்ம விநாயகரை வணங்கிவிட்டு நம்ம இந்த பதிவை பார்க்கலாம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தினை
இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை
நந்தி மகந்தனை
ஞான கொழுந்தினை
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
இப்போ இந்த உப்பை வைத்து மிக எளிமையாக எப்படி நம்ம இந்த பரிகாரம் செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் வீட்டில் தீராத கஷ்டம் இருக்கும்போது எந்த பரிகாரம் செய்தாலும் பலன் இல்லை அப்படிங்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் அதிகாலையில் நல்லா நீராடிட்டு 1 கிலோ உப்பு, ஒரு மஞ்சள் பாக்கெட் ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த உப்பையும் மஞ்சளையும் உங்கள் வீட்டின் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று அந்த உப்பையும் மஞ்சளையும் அம்மன் பாதத்தில் வைத்து அர்ச்சகரை அந்த உப்பையும் மஞ்சளையும் அம்மன் பாதத்தில் வைக்க சொல்லி அவங்க ஆரத்தி காட்டும் போது நீங்கள் வந்து உங்கள் மனசில் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடணும், உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாமே சொல்லி நீங்கள் வேண்டும் போது உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் அந்த உப்பை வந்து அர்ச்சகர்கிட்ட சொல்லி மறுபடியும் வாங்கிட்டு வீட்டில் வந்து நீங்கள் வச்சிருக்கிற உப்பு ஜாடியில் அந்த உப்பை கலந்துருங்க. அதை நீங்கள் தினமும் சமையலுக்கு உபயோகப்படுத்திட்டு வரும்போது உங்களுக்குள்ள நோய் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். வேறு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக மாறும். இது அனுபவபூர்வமான உண்மை. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இப்போ தனுவந்த் வந்து மறுபடியும் ஒரு ஸ்லோகம் சொல்லுவார்.
அன்னபூரணி சதா பூரணி சங்கர பிராணவல்லவே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் விஷாதேவி பார்வதி தேவி மாதாச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரக பாண்டவ சிவ பக்தாச ஸ்வதேச புவனத்ரயம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
Very good. இப்போ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது, சாப்பிடுவதற்கு முன்னாடி இந்த ஸ்லோகம்
அம்மா, நானும் ஸ்கூல் சொல்லிட்டு பாடு.
இந்த ஸ்லோகம் சொல்லும்போது கண்டிப்பாக உடலில் உள்ள நோய்கள் வந்து தீரும். இந்த ஸ்லோகம் வந்து அன்னபூரணியினுடைய ஸ்லோகம். கரெக்டாங்க. இந்த ஸ்லோகம் வந்து அன்னபூரணியினுடைய ஸ்லோகம். இதை சொல்லும்போது வீட்டில் செல்வ நிலையும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து நமக்கு அன்னத்திற்கு குறை இருக்காது இந்த ஸ்லோகம் சொல்லும்போது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.
Thank you friends.